Hello friends, welcome back to my channel Chan Samayal. கொஞ்ச நாளாகவே நம்ம வந்து ஃபுல் வீடியோ போடலை. அதுக்கு பதிலாக ஷார்ட்ஸில் தான் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேங்க. நோன்பு டைமில் நான் நிறைய வீடியோஸ் போடலை. ரீசன் வந்து எங்கள் பிரதர் இன்லா வந்து டெத் ஆகிட்டாருங்க. அதனால் நான் கொஞ்ச நாள் வீடியோ போடுறத ஸ்டாப் பண்ணியிருந்தேங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் 10 நிமிஷத்தில் தயாராகக்கூடிய சட்னி வகைகளை பார்க்கலாங்க. இது வந்து இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். அதுக்கு நாம் பெரிய வெங்காயமாக பார்த்து ஒரு 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டோம். சாம்பாருக்கு கட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் தடுசு தடுசாக. அதே போல் தக்காளியும் 2 கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னாக்கா இன்னும் கூடுதலாக கூட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடானதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த தக்காளி வெங்காயத்தை வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் காஞ்ச மிளகாயும் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாய் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கோல்டன் ப்ரௌன்லாம் ஆகணுன்ற அவசியம் இல்லைங்க. சும்மா லைட்டாக வதக்குனாலே போதும். பாருங்கள், இது வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. அந்த கலருக்கு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் இல்லை இந்த சட்னிக்கு நம்ம வெங்காயம். அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னியை நீங்கள் நான் கொடுத்துருக்குற மெஷர்மெண்ட் பிரகாரம் செஞ்சிங்கன்னாக்கா சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அவ்வளோவா வாய்க்கு தெரியாது. அதே நேரத்தில் இந்த சட்னி வந்து நிமிஷத்தில் ரெடி ஆகக்கூடிய ஒரு சட்னிங்க. பாருங்கள், தக்காளி வெந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரொம்ப மசியணுன்றதெல்லாம் தேவையில்லைங்க. இதுக்கு சும்மா லைட்டாக மசிஞ்ச மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடணுங்க. இது ஆறுற வரைக்கும் நம்ம இன்னொரு சட்னியும் குயிக்காக எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம ஒரு சின்ன மிக்சி ஜாரை எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு 2 துண்டு அளவுக்கு தேங்காய் பதையை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் ஒரு கால்வாசி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 2 இல்லைன்னா 3 கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இதில் நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அது ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இருந்தால் கூட ஓகே, இல்லை 1 இன்ச்சு இருந்தால் கூட ஓகே. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதில் உடச்ச கடலையை சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நீங்கள் இதில் முந்திரி சேர்க்கணுன்னு நினச்சிங்கனாக்கா ஒரு 3 இல்லைன்னா 4 கூட சேர்த்துக்கலாங்க. நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அடுத்ததாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்து நம்ம இப்போது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம இதை தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சிடலாங்க. கரண்டி சூடானதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் கருவேப்பிலையை சேர்க்கணும். அவ்வளோதாங்க, தாளிச்சதை நம்ம சட்னியில் சேர்த்தாச்சு. வாங்க, அது வரைக்கும் நாம் ஆற வச்சுருந்த சட்னி கிட்ட போவோம். பாருங்கள், இது நல்லா ரொம்ப ஆறிடுச்சு பேனு. ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து ஆற வச்சுருந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் நம்ம இதில் மாற்றிக்கலாங்க. நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறமா ஜார் மூடி போட்டு நம்ம நல்லா மெல்லிசாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நான் வதக்கி இருந்த பேனுக்கே இப்போது நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த மீதம் உள்ள மசாலாவையும் நம்ம இதில் கலந்துக்கலாங்க. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம அதே போல் தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு நின்னதுக்கப்புறமா நம்ம ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா அந்த சட்னி பேனில் வந்து நம்ம தாளித்த தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா பாருங்கள், சட்னி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த நேரத்தில் நம்ம ஒரு கரண்டியை வச்சு குழம்பு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் உப்பு சேர்க்கணுன்னாக்கா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் அரைக்க சொல்லவே சேர்த்துட்டேன், அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். 10 நிமிஷத்தில் தயாராகக்கூடிய சட்னி வகைகள் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ்ங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.